நீங்க எல்லாமே சரியா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. புத்தகம் எல்லாம் படிச்சிருக்கீங்க, உங்க கனவுகளை எல்லாம் ஒரு போர்டுல எழுதி வச்சிருக்கீங்க. ஏன் விடியறதுக்கு முன்னாடியே எழுந்துக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படி செஞ்சா நாம வேற லெவலுக்கு போயிடலாம்னு ஒரு நினைப்பு. ஆனா உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு. இது கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னா நல்லது அப்படின்னா இந்த வீடியோ சரியான நேரத்துல தான் உங்க கண்ணுல பட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நாம எப்படி கொஞ்சம் பெட்டரா ஆகுறதுன்னு பேச போறது இல்ல, மத்தவங்களை விட 10 மடங்கு வேகமா எப்படி முன்னேறதுன்னு கத்துக்க போறோம். நீங்க அந்த இடத்துலயே ரொம்ப புத்திசாலியாவோ பணக்காரராவோ இல்ல எப்ப பார்த்தாலும் காஃபி குடிச்சு சுறுசுறுப்பா இருக்கிற ஆளாவோ இல்லைன்னாலும் பரவாயில்ல, வாங்க ஆரம்பிக்கலாம். எல்லாருக்கும் ஒரு கச்சிதமான பிளான் வேணும் இல்லையா? தோத்து போகவே வாய்ப்பில்லாத ஒரு ப்ளூ பிரிண்ட். ஆனா உண்மை என்னன்னா அப்படி ஒரு பெர்ஃபெக்டான பிளான் கிடையவே கிடையாது. உங்க பிளான் மட்டும்தான் இருக்கு. அது ரொம்ப போர் அடிக்கும் போதும் கஷ்டமா இருக்கும் போதும் அதை கெட்டியா பிடிச்சுக்க உங்களுக்கு பொறுமை இருக்கா இல்லையாங்கிறது தான் விஷயம். நிஜம் என்னன்னா நிறைய பேர் தப்பான வழியை தேர்ந்தெடுத்ததால தோத்து போறதில்ல. ஒரு விஷயம் சுவாரஸ்யமா இல்லாதப்போ உடனே அதுல இருந்து வெளியே குதிச்சிடுறதுனால தான் தோத்து போறாங்க. ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கிறீங்க, அப்புறம் வந்து வேற ஒரு புது பழக்கத்துக்கு தாவுறீங்க, அடுத்து வேற ஒரு புது இலக்கை துரத்துறீங்க. இப்போ நீங்க 3 செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புத்தகம் படிச்சு முடிச்சு இந்த மாசத்துல 5வது தடவையா ஒரு புது ஆரம்பத்தை பத்தி டைரி எழுதிட்டே இருக்கீங்க. அப்புறம் ஏன் எதுவுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குதுன்னு நீங்களே யோசிக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்ச அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு மத்த எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அதுல முழுமூச்சா இறங்கி வெறித்தனமா வேலை செய்யணும். நீங்களே சொல்லுங்க. ஒன்னு, நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் போதுமான நேரத்தையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டாவது, ஒரே நேரத்துல 3 விஷயத்தை செய்ய முயற்சி பண்றீங்க. இப்படி இருந்தா எப்படி முன்னேற முடியும்? நம்ம வாழ்க்கை ஒரு ஸ்க்ரோல் கல்ச்சர்ல ஓடிட்டு இருக்கு. போன்ல மட்டும் இல்ல, நம்ம இலக்குகள்லயும் அப்படித்தான். நீங்க கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கிற வேலையை விட கண்ணுல படுற ஒவ்வொரு புது ஐடியாவும் பளபளன்னு தெரியும். நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி தான் படத்தை பார்க்கறத விட எந்த படத்தை பார்க்கலாம்னு தேடுறதுல தான் அதிக நேரத்தை செலவு பண்றோம். ஆனா நிஜ வாழ்க்கையில இந்த முடிவு எடுக்க முடியாத தன்மை உங்க நேரத்தையும் சக்தியையும், ஏன் நீங்க யாருன்னு நீங்களே பார்க்க முடியாத ஒரு வேர்ஷனையும் காவு வாங்குது. ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதுல நடக்க ஆரம்பிக்கணும். ஆமா, அதுல நிறைய குழப்பம் இருக்கும். ஆமா, பாதியில விட்டுட்டு ஓடிடலாம்னு தோணும். ஆனா அதுதான் முன்னேறுற மாதிரி நடிக்கிறவங்களுக்கும் உண்மையிலேயே முன்னேறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா ஜெயிக்கிறவங்க கிட்ட பெர்ஃபெக்ட் பிளான்லாம் இல்ல. அவங்க அந்த குழப்பத்தோட சமாதானம் ஆயிட்டு அதையெல்லாம் கண்டுக்காம முன்னாடி போயிட்டே இருந்தாங்க. பகுதி 2, என்ன பண்றதுன்னு தெரியலங்கிற இடத்துல தான் வளர்ச்சி இருக்கு. ஒரு நிமிஷம் நாம உண்மையை பேசுவோம். நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்ல சும்மா ஜிம்முக்கு போக ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 2 வாரத்திலேயே உங்க மூளை குழந்தை மாதிரி அடம்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது ஒரு முட்டாள்தனம், எனக்கு இது சரியாவே வரல, ஒருவேளை இது நமக்கானது இல்ல போல. உங்க மனசுல கேட்கிற அந்த சின்ன குரல் உங்க உள்ளுணர்வு கிடையாது, அது உங்க ஈகோ. அது ஏன் அப்படி பதறுது தெரியுமா? ஏன்னா ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு விஷயத்துல நீங்க உடனே பெஸ்டா இல்ல அப்படிங்கறதுனால அது உங்க ஈகோவுக்கு பிடிக்கல. பாருங்க, நம்ம மனசுல ஒரு விஷயத்தை ஆழமா பதிய வச்சுட்டாங்க. அதாவது ஒரு விஷயம் நமக்கானதுன்னா அது ரொம்ப இயல்பாவும் சுலபமாவும் வரும்னு. ஆனா உண்மை என்னன்னா உருப்படியா செய்யற எந்த வேலையும் ஆரம்பத்துல உங்களை ஒரு முட்டாள் மாதிரி தான் உணர வைக்கும். எப்போ உங்களுக்கு ஒண்ணுமே புரியலையோ, இல்ல இந்த வேலைக்கு நான் தகுதியே இல்லாதவன்னு தோணுதோ, அந்த நொடிதான் நீங்க ஆசைப்பட்ட எல்லா லெவலுக்கும் போறதுக்கான வாசல். ஆனா நிறைய பேர் எதிர் திசையில ஓட்டம் எடுக்கிறாங்க. ஏன்? ஏன்னா தெரியாத விஷயங்களை பார்த்து பயப்படணும்னே நாம பழக்கப்படுத்தப்பட்டிருக்கோம். நாம வளர்ந்ததே ஃபில்டர் போட்ட போட்டோக்களையும் பொய்யான வெற்றி கதைகளையும் பார்த்துதான். அதனால நமக்கு குழப்பம் வந்த உடனே அது வேலையை விட்டுடுறதுக்கான சிக்னல்னு எடுத்துக்கிறோம். ஆனா வளர்ச்சிங்கிறது நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்ல. இதுதான் நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனை. வளர்ச்சிங்கிறது மத்தவங்க எல்லாரும் கையில டார்ச் லைட்டோட போயிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் கண்ணை கட்டிக்கிட்டு கத்திகள் நிறைஞ்ச ஒரு ஹால்வேல நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுதான் வளர்ச்சி. அதுல சுலபம்னு எதுவுமே கிடையாது. அதனால நீங்க உண்மையிலேயே சொதப்ப வேண்டிய நேரத்துல மத்தவங்க முன்னாடி கெத்தா காட்டிக்க முயற்சி பண்றதை நிறுத்துங்க. நிச்சயமா நீங்க அசிங்கப்படுவீங்க. ஆனா இந்த சங்கடத்தை எல்லாம் தாங்கிக்கிட்டீங்கன்னா இந்த ஆரம்ப கட்டத்தை தாண்ட முடியாத 99% மக்களை நீங்க ஈஸியா தாண்டி போயிடலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல இருந்து வெளியே வர ஒரே வழி இதை கடந்து போறதுதான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையேன்னு நினைக்கிற கட்டம் ஒரு அபாய சிக்னல் இல்ல, அதுதான் நுழைவு கட்டணமே. பாருங்க, எல்லாருக்கும் வெற்றி வேணும். ஆனா நடுராத்திரி 2 மணிக்கு இதை எப்படி சரி பண்றதுன்னு கூகுள்ல தேடிக்கிட்டு 3 யூடியூப் டேப் திறந்து வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் அமைதியா உடைஞ்சு போயிட்டு இருக்கிற ஆளா யாரும் இருக்க விரும்பல. ஆனா என்ன, நீங்க இன்னும் இங்கதான் இருக்கீங்க, இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசோட ஆழத்துல ஒரு விஷயத்தை அசிங்கமா ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க பயப்படலன்னு அர்த்தம். நீங்களும் இதை ஒத்துக்கிட்டீங்கன்னா கமெண்ட்ல ஒரு ஃபயர் எமோஜி போடுங்க. அப்படின்னா நீங்க இருக்க வேண்டிய சரியான இடத்துல தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். பகுதி 3, திட்டத்தை விட செயல்தான் முக்கியம். வாங்க ஒரு கட்டுக்கதையை ஒழிச்சு கட்டுவோம். நீங்க ஜெயிக்கிறதுக்கு உலகத்திலேயே சிறந்த கணக்கு தப்பாத AI certified பிளான்லாம் தேவையில்லை. உங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு சுமாரான பிளான், அப்புறம் அதை தைரியமா செஞ்சு முடிக்கிற துணிச்சல், அவ்வளவுதான். ஆனா இதுக்கு பதிலா நிறைய பேர் என்ன பண்றாங்க, பெர்ஃபெக்ட் பிளான் பேரலைசிஸ்னு சொல்லுவேன், அந்த நிலைக்கு போயிடுறாங்க. அதோட அறிகுறிகள் என்னன்னா, வெறித்தனமா நோட்ஸ் எடுக்கிறது, ஒரு விஷயத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யூடியூப் வீடியோ பார்த்துட்டே இருக்கிறது, ஆனா ஒருபோதும் ஆரம்பிக்காம இருக்கிறது. ஓ, மறந்தே போயிட்டேன், ஏதோ சரியா வரலன்னு பாதியில விட்ட முடிக்கப்படாத ஐடியாக்கள் நிறைஞ்ச ஒரு கூகுள் டாக்ஸ் கல்லறையே அவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்துல உங்கள பாதி அறிவு கூட இல்லாத, உங்க அளவுக்கு பதட்டமே இல்லாத ஒருத்தன் ஜெயிச்சுட்டு இருக்கான். ஏன்? ஏன்னா அவன் அந்த வேலையை செஞ்சான். தப்பு தப்பா சுமாராதான் செஞ்சான், ஆனா தொடர்ந்து செஞ்சான். நீங்க ரெடி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தப்ப அவன் அசிங்கமா இருந்தாலும் பரவாயில்லன்னு முன்னேறி போனான். பாருங்க, வெற்றிங்கிறது ரூம்ல இருக்கிற புத்திசாலிக்கு மட்டும் சொந்தமானதில்ல. ஒரு விஷயம் போர் அடிச்ச பிறகும் அதை தொடர்ந்து செய்யறவங்களுக்கு தான் அது சொந்தம். திட்டத்தை விட செயல்தான் எப்பவுமே முக்கியம். ஏன்னா நீங்க 2 வாரத்துக்கு ஒரு முறை மாத்திக்கிட்டே இருக்கிற உங்க A+ பிளானை விட ஒரு சுமார் ரக பிளான் A+ விடாமுயற்சியோட செஞ்சா அது ஈஸியா ஜெயிச்சிடும். உங்க பிளான் நல்லா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த பிளான்ல முழுசா இறங்கி வேலை செஞ்சா என்ன நடக்கும்னு பார்க்கிற அளவுக்கு நீங்க பொறுமையா இருந்ததே இல்லைன்னு அர்த்தம். நீங்க பாதை மாறி போயே பழகிட்டீங்க. அதனால வேகம் எடுக்கிறது எப்படி இருக்கும்னு கூட மறந்துட்டீங்க. உங்களுக்கு ஒழுக்க பிரச்சனை இல்ல, முடிவு எடுக்கிறதுல தான் பிரச்சனை. புதுசு புதுசா தேடுறீங்களே தவிர ஒரு விஷயத்துல கைத்தேர்ந்தவரா ஆகணும்னு நினைக்கிறதில்லை. ஆனா அந்த ஆரம்ப கட்ட ஆர்வம் குறைஞ்ச பிறகும் நீங்க ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தீங்கன்னா நீங்க முன்னேறது மட்டும் இல்ல, உங்களை யாராலையும் தடுக்க முடியாத சக்தியா மாறுவீங்க. பகுதி 4, 100 நாள் விதி. எல்லாரும் சீக்கிரமா ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் தேடுறாங்க. கஷ்டப்படாமலே ஜெயிக்க வைக்கிற ஒரு ரகசிய வழிமுறை. உண்மையான ஷார்ட்கட் ஒரே விஷயத்தை 100 நாளைக்கு விடாம செய்யறது தான். ஆரம்பத்துல நீங்க அதுல மொக்கையா தான் இருப்பீங்க. அதை பத்தி கவலையே படாதீங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சத்தம் இல்லாம வந்து உங்க வேலையை பார்த்துட்டு மத்தவங்க எல்லாரும் பயந்து ஓடுறதுக்கு முன்னாடி நீங்க அங்கேயே நின்னு ஜெயிக்கணும். அவ்வளவுதான் ப்ரோ. நிறைய பேர் தோத்து போறதுக்கு காரணமே அவங்களால பெரிய ஆளாகிற வரைக்கும் ஒரு சராசரியா இருக்கிறத தாங்கிக்க முடியல. ஆனா நீங்க பெரிய ஆள் ஆகிறதுக்கு முன்னாடி சராசரியா தான் இருந்தாகணும். அதுல எந்த தப்பும் இல்ல. அது 100% ஓகே தான். முதல் நாளே உங்களுக்கு 100வது நாள் மாதிரி இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். திறமை இல்லாமலே தன்னம்பிக்கை வேணும்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க ஒரு பயங்கரமான ஆளா மாறுற வரைக்கும் ஒரு கோமாளி மாதிரி தெரியறதை ஏத்துக்கிற ஒரு சைக்கோவா மாறணும். யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் 7வது நாளே விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஒரு வாரம் ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் வரலன்னா போன தடவை என் காதலி என்னைய கழட்டி விட்ட மாதிரி இதையும் விட்டுட்டு போயிருவாங்க. நீங்க 30 நாள் தாக்கு பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க டாப் 10% வந்துடுவீங்க. 70 நாள் தாக்கு பிடிச்சிட்டீங்கன்னா அது ரொம்ப அபூர்வம். 100 நாளா இப்போ நீங்க ரொம்ப ஆபத்தான ஆள். ஏன்னா அப்போ மத்தவங்க யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சிட்டீங்க. உங்களுக்கு ஒரு வேகம் கிடைக்கும், கூடவே ஒரு தைரியமும் வந்திருக்கும். யாரும் உங்களை கண்டுகாத பொழுதும், குறிப்பா எந்த அர்த்தமுமே இல்லாத மாதிரி தெரிஞ்ச நாட்களிலும் நீங்க உங்க வேலையை செஞ்சிருக்கீங்க. அதனால உங்களையே கேட்டுக்கோங்க, நீங்க வெற்றியை துரத்துறீங்களா இல்ல உண்மையிலேயே அதை கட்டுறீங்களா? நீங்க உங்க வாழ்க்கையை உருவாக்குற ஆளா இருந்தா கமெண்ட்ல ஒரு சுத்தியல் எமோஜியை போடுங்க. சரி, நாம இப்போ பேசின எல்லாத்தையும் உங்களுக்கு பயன்படுற மாதிரி சுருக்கமா சொல்றேன். முதல்ல எது வேலைக்கு ஆகும்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமோ அதை செய்ய ஆரம்பிங்க. போக்கிமான் கார்ட்ஸ் சேகரிக்கிற மாதிரி புது புது பிளான சேகரிக்கிறத நிறுத்துங்க. கடைசியா நீங்க ஆசைப்பட்டு ஆரம்பிச்ச ஐடியாவையே நீங்க இன்னும் முழுசா செய்யல. அதனால உங்க இலக்குகளை டேட்டிங் பண்ற மாதிரி புதுசு புதுசா வர்ற எல்லா ஐடியாவுக்கும் ஓகே சொல்லாதீங்க. வேலை செய்யணுங்கிற ஆர்வமே இல்லாத போதும் தொடர்ந்து உங்க வேலையை செய்யுங்க. பாதியில நிக்காம தள்ளிக்கிட்டே போங்க. இங்க நோக்கம் ஒரு பெர்ஃபெக்ட் பாதையை கண்டுபிடிக்கிறது இல்ல, கஷ்டத்தை பார்த்து ஓடுறதை நிறுத்திட்டு அதோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறது தான். இப்பவும் நீங்க ஆமா ஆனா எனக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லையேன்னா என்ன பண்றது இன்னும் யோசிச்சீங்கன்னா சூப்பர். அந்த சாக்கு போக்கு எப்படி உடைச்சு எரியலான்னு இப்ப காட்டுறேன். திறமை உங்களை உள்ள நுழைய வைக்கும். ஆனா வெறித்தனமான ஆர்வம் அந்த கதவையே உடைச்சு எரிஞ்சு அந்த ரூமையே புதுசா மாத்திரும். ஜெயிக்கிறவங்களை பிரிச்சு காட்டுறதே அவங்களோட இயல்பான திறமை தான்னு நம்ம மூளையில சலவை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுதான் இல்ல. எப்போ நீங்க செய்யற வேலை வெறும் வேலையா இல்லாம அதுவே நீங்க யாருங்கிற அடையாளமா மாறுதோ அப்பதான் வேகமான முன்னேற்றம் நடக்கும். நீங்க ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு திறமையை வளர்த்தாலும் சரி, இல்ல உங்க கனவு உடம்பை உருவாக்கினாலும் சரி, வெறித்தனமான ஆர்வத்தை உங்களால போலியா காட்டவே முடியாது. அது சாத்தியமே இல்லை. நீங்க ஒரு டீமை வழி நடத்துனீங்கன்னா ரெஸ்யூமையும் லிங்க்டின்ல போடுற பொய்களையும் பார்த்து வேலைக்கு ஆள் எடுக்கிறத நிறுத்துங்க. அதுக்கு பதிலா யாரும் பார்க்காதப்போ ஒருத்தர் உண்மையிலேயே என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. அவங்க கிட்டையும் கேட்டுக்கோங்க, உங்ககிட்டயும் கேட்டுக்கோங்க. எனக்கு சம்பளமோ மார்க்கோ கொடுக்க யாரும் இல்லாதப்போ என் ஓய்வு நேரத்துல நான் என்ன செய்யறேன்? அதுக்கான பதில் நீங்க உருவாக்க முயற்சி பண்ற வாழ்க்கை சம்பந்தமா இல்லைன்னா அதுதான் உங்களுக்கான அபாய சிக்னல். சிரமத்தை ஏத்துக்கோங்க, உங்க பாதையில உறுதியா நில்லுங்க. அது அமைதியாவும் மெதுவாவும் இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்னா உலகத்துக்கு திடீர்னு தெரியிற ஒரு முன்னேற்றம் உண்மையில 100 நாட்கள் யாருக்கும் தெரியாம நீங்க செஞ்ச உழைப்போட விளைவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு தேவையானதை கரெக்டா கொடுத்துருக்குன்னா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வெறும் யூடியூப் சேனல் இல்ல, இனிமேலும் காத்திருக்காம வேலையை ஆரம்பிக்க தயாரா இருக்கிறவங்களோட இடம் இது.